Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். பல பேருக்கும் பலவித பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இந்த ஒரு பிரச்சனை நம்மளுடைய வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக நிம்மதியான தூக்கம் கூட இருக்காது. அது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தாங்க. நம்ம என்னதான் சம்பாரிச்சாலும் இந்த பணம் நம்ம கையிலே தங்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மிக அற்புதமான ஒரு பரிகாரம்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்திற்கு தேவையான ஒரு பொருள் இருக்குது. மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் முழுமையாக பெற்ற இந்த பொருளை நீங்கள் செவ்வாய்க்கிழமையில இந்த நேரத்தில் வழிபாடு செய்யும் பொழுது அபரிவிதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். முற்றிலுமாக கடன் சுமை உங்களை விட்டு ஓடிவிடும். எந்த நேரத்தில் என்ன பொருள் வைத்து வழிபாடு செஞ்சோம்னா சின்ன கடனாக இருந்தாலும் சரி, பல ரூபாய் கடன் பிரச்சனையாக இருந்தாலுமே அதை தீர்த்து வைக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நேரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. படிப்படியாக உங்களுடைய கடன் சுமை உங்களை விட்டு போகணும்னா செய்ய வேண்டிய எளிமையான ஒரு உப்பு பரிகாரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு முதல்ல உங்கள் குலதெய்வத்தை மனதார நினைச்சுக்கோங்க. அதுக்கப்புறமாக மகாலட்சுமி தாயை நினைத்து ஒரு கல் உப்பை நீங்கள் வாங்கணும். அதுவும் புதுசாக செவ்வாய்க்கிழமை காலையில் நீங்கள் வாங்கணும். வாங்கி வந்த கல்லுப்பை இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இந்த இடத்துல வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களோட ஒட்டுமொத்த கடனும் அடையும். முழு நம்பிக்கையோட நீங்கள் மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டீங்கன்னா கடன் நிச்சயமாக உங்களை விட்டு போய்விடும். என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல இதற்கு நான் தேவையான பொருள் கல்லுப்பு. சாதாரண கல்லுப்பு தான், மளிகை கடையில் கிடைக்கும்ல அந்த கல்லுப்பு. பணம் கொடுத்து செவ்வாய்க்கிழமை காலைல நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த வாங்கின கல்லுப்பை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே நீங்கள் செய்ய வேண்டும். நேரம் மதியம் 1 மணிலேருந்து 1:30 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செஞ்சால் தான் நிச்சயமாக பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரம் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான நேரம்னே சொல்லலாம். இதுக்கு பின்னால் என்ன காரணம்னு சொல்கிறேன். அதாவது இந்த பரிகாரம் செய்யறதுக்கு செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். செவ்வாய்க்கிழமை இந்த 1 மணிலேருந்து 1:30 குளிகை நேரம் இருக்குது. அதோட செவ்வாய் ஹோரையும் இருக்குது. கடன் குறைய பரிகாரம் செய்வதற்கு அதிசக்தி வாய்ந்த நேரம்னே சொல்லலாம். இப்போது இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த நேரத்தில் உங்கள் பூஜை அறையில் நீங்கள் விளக்கேற்றிடணும். செவ்வாய்க்கிழமைனாலே நம்ம எல்லாருமே சாமி கும்பிடுவதற்கும் மிக சிறப்பான நேரம். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு அற்புதமான ஹோரை செவ்வாய் ஹோரை வேற. அதனால என்ன பண்ணுறீங்கன்னா வீடை சுத்தம் பண்ணிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கிற எல்லா சாமி படங்களுக்கும் பூக்களால் அலங்காரம் செஞ்சுட்டு மிக முக்கியமாக மகாலட்சுமி தாயாருக்கும் உங்கள் குலதெய்வ படத்திற்கும் முருகப்பெருமானுக்கும் நல்ல வாசன் நிறைந்த மலர்களை சூட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பெரிய தாம்பாள தட்டை எடுத்துக்கோங்க.
அந்த தாம்பாளத்தட்டை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு புதுசாக வாங்கி வந்த கல் உப்பை அந்த தாம்பாளத்தட்டு முழுவதுமாக பரப்பி வச்சிருங்க. எவ்வளவு கடன் இருக்குதோ அந்த கடனோட அந்த எண்ணிக்கையை வந்து உங்களுடைய வலது கை ஆள்காட்டி விரலால் நீங்கள் எழுதிக்கிறணும். அந்த கல்லுப்புக்கு மேலே உள்ளங்கையை வச்சு மகாலட்சுமி தாயே என்னுடைய கடன் சுமை படிப்படியாக குறையணும், மகாலட்சுமி தாயே என்னுடைய கடன் சுமை படிப்படியாக குறையணும்னு மனதார நீங்கள் மனமுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கல்லுப்பை எடுத்து ஒரு மண் குடுவையில் வந்து நீங்கள் கொட்டி வச்சுக்கோங்க. கொட்டி வச்சுட்டு அது பூஜை அறையிலே இருக்கட்டும். பூஜை அறையிலேயே அடுத்து ஒரு வாரம் ஃபுல்லுமே அப்படியே இருக்கட்டும். பூஜை அறையில் வச்சுருங்க, பூஜை செல்ஃபில் கூட வச்சுருங்க. இந்த குடுவை வந்து வடக்கு திசையில் நீங்கள் வச்சுருங்க. வடக்கு திசைங்கிறது குபேரருக்கு உரிய திசை. இவ்வளோதாங்க இந்த பரிகாரம். இந்த கல்லுப்பு அப்படியே இருக்கட்டும். நீங்கள் சாமி கும்பிட்ற ஒவ்வொரு தினமுமே ஊதுபத்தி சூடம் எல்லாமே மணியடிச்சு காமிச்சு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கடன் சுமை குறைய வேண்டும், மகாலட்சுமி தாயாரே குலதெய்வமேன்னு சொல்லிட்டு நீங்கள் மனமுருக வேண்டுக்கோங்க, முருகப்பெருமானையும் சேர்த்து. அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா இப்படியே ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் இதே மாதிரியே நீங்கள் பண்ணுங்க. அந்த கல்லுப்பை வந்து நல்லா தண்ணியில் வந்து கரைச்சி விடுங்க. உங்கள் சிங்கில் சரி, கால்படாத இடத்துல நீங்கள் கரைச்சி விட்டுருங்க. திரும்ப திரும்ப ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலையும் இதே நேரத்தை நீங்கள் சூஸ் பண்ணிட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா தொடர்ந்து செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் கடன் குறைவதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஒரு 3 வாரம் நீங்கள் செவ்வாய்க்கிழமையில இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்களே, கடன் பாரம் குறைவதை நீங்களே வந்து உணர்வீங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் மகாலட்சுமி தாயார் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துருவாங்க. இது வந்து உங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து வச்சிருவாங்க. கோடி கோடியாக லட்ச லட்சமாக பணம் கடன் வாங்கினவங்க கூட இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம். ஆனால் இதுக்கு வந்து அதிகமான செலவு எதுவுமே கிடையாது. எத்தனையோ பேர் வந்து வாழ்க்கையில் கடன் சுமையால் கஷ்டப்பட்டு நிம்மதி இல்லாமல் வாழ்க்கையை இழந்துட்டு இருப்பாங்க. இந்த ஒரு பரிகாரத்தை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் புது புதுசாக நீங்கள் இந்த கல்லுப்பை நீங்கள் எடுக்கணும் பேக்கெட்லேருந்து. அந்த மாதிரி செஞ்சுட்டே வாங்க. கரைக்கும் பொழுது நிச்சயமாக மகாலட்சுமி தாயார் அனுக்கிரகத்தால் நிச்சயமாக நம்மளுடைய கைகளில் பணம் காசு தங்கும். நிம்மதியாக வாழ்க்கை நாம் வாழ முடியும். கடன் முற்றிலுமாக அழிந்துவிடும். கடன் தீர இந்த கல்லுப்பு பரிகாரத்தை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் வழிபாடு செஞ்சு வாழ்க்கையில் வளமுடன் வாழுங்க. தொடர்ந்து Athithi bhairavi Anmegam யூடியூப் சேனலை பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.